இவர் ஒரு அரசர் தான்றதை நம்மளால எப்படி உறுதிப்படுத்திக்க முடியும்னா, அரியலூர் மாவட்டம் மேலப்பழுவூர் என்ற இடத்துல தான் இருக்கும். மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியலைன்னா அவங்க தன்னோட உயிரை தானே மாய்த்து கொள்ளும் ஒரு வழக்கம் வந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்திருக்கு. மிகப்பெரிய கதை வந்து அனுமான் கையில இருக்கும் பார்த்தீங்களா, அதே போன்று மிகப்பெரிய அளவுல ஒரு இந்த இடத்துல தான் நவகண்ட சிற்பமும் இருக்கு. நவகண்டம் அரிகண்டம் கிட்டத்தட்ட 9ஆம் நூற்றாண்டுலேருந்து 13ஆம் நூற்றாண்டு வரையும் பார்த்தீங்கன்னா இந்த நவகண்டம் அரிகண்டம் கொடுக்குற வழக்கம் வந்து இருந்திருக்கு. அன்றைய காலகட்டத்தில் சோழ மன்னர்களும் பாண்டிய மன்னர்களும் அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை வந்து செய்ய முடியலைன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொற்றவை முன்பு வந்து நவகண்டமும் அரிகண்டமும் கொடுக்கறது வழக்கம். அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா போர் வீரர்களும் கொடுத்துருக்காங்க, அதே போன்று அரசர்களும் நவகண்டம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் மேலப்பழுவூர் என்ற இடத்துல தான் இருக்கும். இந்த இடத்துல தான் செல்லியம்மன் கோயிலுக்கு வெளியில ஒரு அரசர் நவகண்டம் கொடுக்கறது போன்ற ஒரு சிற்பம் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் ஒரு அரசர் மக்களுக்காக வந்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்காருன்றதை வந்து இதன் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும். ஒரு அரசர் தான் என்பதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலான்றதை நம்ம இந்த நவகண்ட சிற்பத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்குவாங்க. இது போன்ற சிற்பங்கள்ல கல்வெட்டுகளும் இருக்கும். ஆனால் இது தோல் உறிஞ்சி பாசியெல்லாம் வந்திருக்கு பாருங்க. இவர் ஒரு அரசர் தான்றதை நம்மளால எப்படி உறுதிப்படுத்திக்க முடியும்னா, இவர் காதில் அணிந்து இருக்கிற இந்த கமண்டலங்களும் அதே மாதிரி இவர் தலைக்கு மேலே இருக்கிற கொண்டை அமைப்பும் வைத்து தான் இவர் ஒரு அரசர்ன்றதை நம்மளால உறுதிப்படுத்திக்க முடியும். அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியலைன்னா அவங்க தன்னோட உயிரை தானே மாய்த்து கொள்ளும் ஒரு வழக்கம் வந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்திருக்கு. அதாவது கொற்றவை முன்பு வந்து தன்னோட உயிரை வந்து மாய்த்திருப்பாங்க. போர் வீரர்களும் நவகண்டம் கொடுத்துருக்காங்க, மன்னர்களும் நவகண்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிற்பம் தான் இது.
மிகப்பெரிய கதை வந்து அனுமான் கையில இருக்கும் பார்த்தீங்களா, அதே போன்று மிகப்பெரிய அளவுல ஒரு கருங்கற்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கதை போன்ற ஒரு கல் இங்கே இருந்தது. அதாவது இந்த கோயிலுக்கு அப்படியே வெளியில தான் எதிர்புறமா இருக்கு. இதுக்கு மேல இன்னொரு செட்டை வந்து இது பண்ணலாம். மிகப்பெரிய கதை போன்ற ஒரு இது இருக்கு. இந்த இடத்துல தான் நவகண்ட சிற்பமும் இருக்கு. ரொம்ப ரொம்ப பழமையான இந்த கோயில் வந்து இன்னைக்கு யாரோ ஒருவரால் நல்லபடியாக பராமரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு தான் இருக்கு. கண்டிப்பா இது மேன்மேலும் சிறப்பாக விளங்கணுன்றது தான் நாங்கள் விரும்பிக்கிறோம். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.